Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் காணிகளை கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கிருணிகாவிற்கு வழங்கப்பட்டது கைதி இலக்கம். நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய மின்சார சட்டம் மூலம். அதிகரிக்கும் கடல் கொந்தளிப்பு, காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் அபாயகரமான பொருளுடன் சிக்கிய முக்கிய சந்தேக நபர் 5 பேர் தலைமறைவு. உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம் இலங்கையில். வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் பாய்ந்த பேருந்து. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களிடம் அனுர விடுத்த கோரிக்கை. விபத்தில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் காணிகளின் விலை குறையும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சந்தை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பூர்வீக காணிகளில் ஒரு அங்குல காணி கூட உரிமை இல்லாத 24 லட்சம் குடும்பங்களுக்கு உரிம பத்திரங்கள் வழங்கப்படுவதால் இந்த நிலைமை ஏற்படவுள்ளதாக சந்தை தரப்பினர் கூறுகின்றனர். அரசுக்கு சொந்தமான பெருமளவிலான காணிகளை தனியாருக்கு மாற்றுவதனூடாக இது நாட்டிலேயே மிகப்பெரிய தனியார் மயமாக்கல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதன்போது காணிகளற்ற மக்களில் பெரும்பகுதியினர் காணிகளின் உரிமையை பெறுவார்கள் என்பதால் காணிகளின் தேவை குறைவதற்கு நிச்சயம் வழிவகுக்கும் என்று சந்தை ஆய்வாளர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். நாட்டிலேயே அதிகளவான காணிகளை கொண்ட ரயில்வே திணைக்களத்திற்கு சொந்தமான காணி விவசாய நடவடிக்கைகள், கைத்தொழில்கள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களுக்காக நீண்டகால குத்தகை அடிப்படையில் மக்களுக்கு கையளிக்கப்படவுள்ளன. இந்நிலையில் முந்தைய வரவு செலவு திட்ட ஆவணத்தில் ஸ்டேஷன் பிளாசா என்ற பெயர் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் காணிகளை மாற்றுவதற்கான யோசனைகள் இந்த நாட்களில் எடுக்கப்பட்டு ஜூலை 15ஆம் திகதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் மகாவலி மற்றும் ஏனைய அமைச்சுகளுக்கு சொந்தமான காணிகளை குறிப்பிட்ட திட்டங்களுக்காக நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரச மதிப்பீட்டாளரின் மதிப்பின் கீழ் அவற்றின் வாடகை நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே எந்த ஒரு இடைத்தரகர் அல்லது அரசியல் உறவும் இல்லாமல் பயனுள்ள திட்டங்களுக்காக காணி வைத்திருக்கும் அமைச்சகங்களுக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் ஒருவர் குத்தகை அடிப்படையில் அரசு நிலத்தை பெற முடியும். இந்த நிலைமையின் அடிப்படையில் தனியார் காணி வியாபாரம் தொடர்பில் தற்போது விளம்பரங்கள் வெளியிடப்படுகின்ற போதிலும் விலை கேட்காமல் காணிகளை கொள்வனவு செய்ய மக்கள் முன் வருவதில்லை என சந்தை ஆய்வாளர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர்.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையின் பெண்கள் பிரிவில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது பெண் கைதியின் சீருடையை அணிந்துள்ள அவர் பெயருக்கு பதிலாக கைதி எண் வழங்கப்பட்டுள்ளது. கிருணிகா இதுவரையில் விசேட கோரிக்கை ஒன்றை முன்வைக்கவில்லை எனவும், எனவே அவரை விசேட விடுதிக்கு மாற்ற வேண்டிய அவசியமில்லை எனவும் சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எனினும் உயர் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய அவரது வழக்கறிஞர்கள் முடிவு செய்துள்ளனர். வரும் வாரத்தின் முதல் சில நாட்களுக்குள் பிணை மனு தாக்கல் செய்து அவர் பிணை பெற முடியும் என்று வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தெமட்டகொட பிரதேசத்தில் விற்பனை நிலையம் ஒன்றில் பணியாற்றிய அமில பிரியங்க என்ற இளைஞனை கருப்பு டிபெண்டர் வாகனத்தில் கடத்தி சென்று சித்திரவதை செய்த குற்றச்சாட்டின் பேரில் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 3 வாரங்களுக்கு முன்னர் சபாநாயகரால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய மின்சார சட்டம் மூலம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த புதிய மின்சார சட்ட மூலத்தை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நேற்று முன்தினம் தனது கையொப்பத்தையிட்டு சான்றுரைப்படுத்தியுள்ளார். அதற்கமைய இந்த சட்டமூலம் 2024ஆம் ஆண்டின் 36ஆம் இலக்க இலங்கை மின்சாரம் சட்டமாக நடைமுறைக்கு வருகின்றது. மின்சார தொழிலுக்கான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்யும் நோக்கிலான இந்த சட்டம் மூலம் 2024 ஏப்ரல் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்டது. அதனையடுத்து கடந்த 6ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு 44 மேலதிக வாக்குகளால் சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டது. நாட்டை சூழவுள்ள சில கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு, காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமான அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகம் இவ்விடயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதேவேளை மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பகுதியொன்றில் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் வெடிகுண்டுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது நடவடிக்கையின் போது அவரிடமிருந்து சொகுசு கார், மோட்டார் சைக்கிள், 2 வாள்கள் மற்றும் உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டு என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் ஐவரை தேடி வருகின்றனர். யாழில் வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டமை, வாகனங்களுக்கு தீ வைத்தமை, நெல்லியடி பகுதியில் புடவை கடை ஒன்றுக்கு பெட்ரோல் குண்டு வீசியமை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சந்தேக நபரின் வன்முறை கும்பலைச் சேர்ந்த மேலும் 5 சந்தேக நபர்கள் தலைமறைவாகி உள்ளனர் எனவும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான என்டோனோவ் 124 நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி பணியில் ஈடுபட்டுள்ள இலங்கையின் படையினருக்கு Mi-17 helicopter ஒன்றை கொண்டு செல்வதற்காகவே இந்த விமானம் இலங்கைக்கு வந்தது. அதேவேளை கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி காக்கும் பணிகளில் இலங்கையின் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று பயணிகளுடன் நேற்றிரவு அம்பாறை நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேரெதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடனான விபத்தை தவிர்ப்பதற்காக பள்ளத்தில் பாய்ந்ததில் இருவர் காயமடைந்துள்ளனர். அம்பாறை வங்களாவடி பிரதான வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த நபர் மற்றும் பேருந்து நடத்துனர் ஆகியோர் காயமடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டி ஊடாக சமாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் விபத்துக்குள்ளான பேருந்தை மீட்கும் பணியும் நடைபெற்று வருகின்றது. விபத்துக்குள்ளான பேருந்தில் 40க்கும் அதிகமான பொதுமக்கள் பயணம் செய்துள்ளனர். பேருந்தில் பயணித்த பயணிகள் மாற்று வாகனங்களில் ஏற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
வடக்கு கிழக்கில் உள்ள சகலரும் மாற்றத்தை எதிர்பார்ப்பதாகவும் அதற்கு தமிழ் மக்களின் ஆதரவை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் பேசும் மக்கள் அதே மொழியில் அரசுடன் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகவும் அவர்களின் மதம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்து அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து தரப்படும் என்றும் அனுர உறுதியளித்துள்ளார். இதேவேளை தமது அரசாங்கத்தின் கீழ் ஆசிரிய தொழிலில் நாட்டில் உள்ள 10 முக்கிய தொழில்களில் ஒன்றாக மாறும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியுடன் மோதக்கூடிய அரசியல் கட்சி தென்னிலங்கையில் தற்போது இல்லை என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மடு பிரதேச செயலாளர் பகுதியில் உள்ள இரண்டாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அத்துடன் மற்றொருவர் காயங்களுடன் முருங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்தவர் மன்னார் பெரியகமம் பிரதேசத்தில் வசித்து வரும் இளம் குடும்பஸ்தர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த நபர் பண்டி விரிச்சான் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.